Hi friends, Ayyanar சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே தாசுக்கு காலில் அடிபட்டுருது. அதனால் இங்கே மனோகர்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா ஒரு முக்கியமான வேலை இருக்குது, இந்த பணத்தையும் நகையையும் உடனே நான் சொல்கிறேன் உங்ககிட்ட கொண்டு போய் கொடுக்கணும், முக்கியமான வேலை இது, இப்போ கொடுத்தே ஆகணும், நீங்கள் வேணால் போயிட்டு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் இங்கே நம்ம மனோகர் இருந்துட்டு, இங்கே பார் தாஸ், உனக்குமே அடிபட்டிருக்கு, நானும் உங்ககிட்டே இருக்கேன், அதான் மாப்பிள்ளை இருக்கார்ல, மாப்பிள்ளை இந்த பணத்தையும் நகையும் கொண்டு போயிட்டு நம்ம சொல்கிற அட்ரஸில் கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் இங்கே நம்ம சோழன் வந்து யோசிக்கிறாங்க, என்ன நம்ம மாமனார் பெருசாக ஏதோ திட்டம் போடுற மாதிரி இருக்குது, நம்மக்கிட்ட பணத்தை கொடுக்குறாரா, இதை வச்சு ஏதாவது ஒரு கேம் விளையாடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே மனோகர் நிலா கிட்ட சொல்கிறாங்க, நிலா மாப்பிள்ளையே கொஞ்சம் போயிட்டு வந்துட சொல்கிறியாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நிலா சோழனோட முகமும் பார்க்குறாங்க. இங்கே சோழனுக்கு ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது, இதில் நம்ம கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும், நம்ம போகக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிக்கவும், என்ன மாப்பிள்ள நீங்கள் இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க, உங்கள் மச்சானுக்கு கால் காலில் அடிபட்டிருக்கு, இந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக இந்த வேலையை முடிக்கவே முடியாது, ஆனால் ரொம்ப அவசரமான வேலையும் கூட, தயவு செஞ்சு இந்த பணத்தை கொண்டு போயிட்டு நாங்கள் சொல்கிற அட்ரஸில் கொடுத்துருங்களேன் ப்ளீஸுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி கெஞ்சுற மாதிரியுமே கேட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இதை பார்த்துக்கிட்டு இருந்த நீலா, ஏங்க அதான் அப்பா இவ்வளோ தூரம் சொல்கிறாருல, நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நிலாவே சொல்லிட்டா நம்ம கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி, சரிங்க கொடுங்க நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. இங்கே தாசுக்கு அப்பாடா நம்ம போட்ட வலையில் இந்த சோழன் சிக்க போகிறான், இனிமே இந்த வீட்டு பக்கமே அவன் திரும்பவே முடியாது, நிலா நம்ம வீட்டிலே தான் இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் வந்து நினைக்கிறாங்க. இங்கே மனோகர் வந்து அந்த ஒரு பையை எடுத்துகிட்டு வந்து அதில் பணம் நகைன்னு சொல்லிட்டு பேக் ரொப்ப போட்டு விடுறாங்க. இந்த பணத்தை கொண்டு போயிட்டு இந்த அட்ரஸில் கொடுத்துருன்ற மாதிரி சோழன் கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. சரிங்க நிலா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே மனோகர் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நீ போக மட்டும்தான் போகணும், ஆனால் திரும்பி வர முடியாது தம்பி அப்படிங்கிற மாதிரி சோழனவே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிலாவுமே சரிங்க சீக்கிரமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழன் வந்து பயங்கர யோசனையோடு தான் காரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. போகிற வழியில் யோசிச்சுட்டே போகிறாங்க. இந்த தாசும் மனோகரும் நம்மளை பார்த்தாவே ஆவாது, அவங்க ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இம்புட்டு பணம் நகையை நம்மக்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்களே, இதில் ஏதாவது வேறு ஏதாவது திட்டம் இருக்குமோ, இல்லை உண்மையாகவே நம்மளை கொடுத்துட்டு தான் வர சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போகிறாங்க. நிலா பக்கமே நம்மளை நெருங்க கூட விட மாட்டேங்கிறாங்க. அந்த வீட்டில் நிலா முன்னாடி நல்லாவே நடத்துகிறாங்க, ஆனால் நிலா இல்லாதப்போ நம்மளை ரொம்பவே தர குறைவாக நடத்துகிறானுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இப்போது இவ்வளோ பெரிய வேலையை நம்மக்கிட்ட கொடுத்துருக்கானுங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போகிறப்ப தான் போகிற வழியில் அங்கே விழுந்து அடிபட்டிருக்க மாதிரி இங்கே தாஸ் அனுப்புன ஆளுங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சோழனும் போய் பார்க்க உடனே சோழனை மடக்கி பிடிச்சிடுறாங்க, பணத்தையும் கொண்டு போயிடுறாங்க. இங்கே சோழனையுமே அடி அதாவது பின்னாடி கையெல்லாம் கட்டி சோழனையுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சோழன் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் அவங்க கிட்டேருந்து தப்பிக்கவே முடியல. டேய் யாருடா நீங்களாம், எதுக்காகடா என்ன கட்டி கூட்டிகிட்டு போகிறீங்க, அந்த பணத்தெல்லாம் கொடுத்துருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து எத்தனையோ டைம் கத்துறாங்க. டேய் வாயை மூடிக்கிட்டு வரல, அதுக்கப்புறம் உன்னை கொன்று போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போது எங்க அந்த ரவுடிங்க வந்து தாஸ் கால் பண்ணுறாங்க. இங்கே தாசுமே புரிஞ்சுக்கிறாங்க, ஓ பசங்க சொன்ன வேலையை முடிச்சிட்டானுங்க போல், அதனால தான் ஃபோன் பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணி என்னடா அப்படின்ற மாதிரி கேட்கவும், அண்ணே நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரியே வேலையை முடிச்சிட்டோம், இந்த சோழன் என்கிட்ட தான் இருக்காங்க, இப்போது என்னுடைய கஸ்டடியில் தான் இருக்கான் இவன், இவனால் ஒன்றுமே பண்ண முடியாதுண்ணே, நீங்கள் எப்போ அவனை வெளியே விட சொல்கிறீங்களோ அப்போ தானே அவனவே விடவோம் அப்படின்ற மாதிரி அந்த ரவுடி பசங்க சொல்லவும் எங்கள் தாஸ் இருந்துட்டு super super very very good, சரி சரி அந்த சோழங்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாஸ் வந்து சொல்கிறாங்க. உடனே என்ன சோழன், சாரி சாரி என்ன டிரைவர் மாட்டிக்கிட்டீங்களா, நாங்கள் போட்ட வழியில் நீங்கள் சிக்கிக்கிட்டீங்க, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டு பக்கமே திரும்பியே பார்க்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு என் ஆளுங்க கஸ்டடியில் தான் நீ இருக்க முடியும், நீ அதாவது பணத்தெல்லாம் திருடிட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிலா கிட்ட ஒரு கட்டு கதையை சொல்லி விட்டுருவோம், அவளும் உன் மேலே நம்பிக்கை தான் வச்சுக்கிட்டு இருக்கா, ஆனால் அந்த நம்பிக்கையே உடைக்கிற அளவுக்கு நாங்கள் திட்டம் போட்டிருக்கோம், இப்போது நிலாவே புரிஞ்சுப்பா, போனவன் இன்னுமே வரலையே, ஒரு நாள் பார்ப்பாங்க, ரெண்டு நாள் இல்லை ஒரு வாரம், அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சியும் நீ வரல அப்படின்னா கண்டிப்பாக நிலா கன்ஃபார்மே பண்ணிடுவா, நீ ந பணம் நகையெல்லாம் தூக்கிக்கிட்டு ஓடி போயிட்டா திருட்டு பையன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து உன்னை தப்பாக நினச்சிப்பா, இனிமே நீங்கள் இருக்கிற வீட்டுக்கும் வரமாட்டா, உன்னை தேடியும் வரமாட்டா, இந்த வாழ்க்கையே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாஸ் சொல்கிறாங்க. சோழனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. டேய் எதுக்காகடா இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்போவே நான் நினச்சேன் ஏதோ ஒரு திருட்டு வேலை இது இருக்குது, இதில் திரு திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இப்படியெல்லாம் என்ன மோசடி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா, டேய் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், தயவு செஞ்சு என்னை இவங்களை விட சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து தாஸ் கிட்ட கத்துறாங்க, பயங்கரமாக கோவப்படுறாங்க. தாஸ் இருந்துட்டு டேய் டிரைவரு என்னடா ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, நாங்கள் எங்கள் தங்கச்சியை சின்ன வயசுலேருந்து அவ்வளோ வசதி வாய்ப்போட அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிட்டோமோமா, ஆனால் ஒரு ரெண்டு மூணு ரூபா ஷர்ட்டை போட்டுக்கிட்டு வந்து ஏதோ பர்ஃப்யூம் வாங்கி அடிச்சுக்கிட்டு குளிக்காமல் கூட வந்து நாங்கள் வளர்த்த பொண்ணை நீ ஒரே ரெண்டு மூணு நாளில் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவியா, நாங்கள் என்னடா பண்ணுறது, அவளை எவ்வளோ பாசம் கொட்டி என் அப்பா வளர்த்தாரு தெரியுமா, அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தவர் இன்னைக்கு பொண்ணே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனாதையாக நிற்கணுமா, அப்படியெல்லாம் கிடையாது, இனிமேல் நிலா எங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறா.
இதுக்கப்புறம் நீ இந்த பக்கம் திரும்பி பார்க்க முடியாது. அப்படியே ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழித்து நீ இங்கே வந்தாலுமே நிலா உன்னை ஏற்றுக்கவே மாட்டா. திருட்டு பையன் தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு உன்னை அடித்து துரத்த போகிறா. நாங்களாம் துரத்த மாட்டோம், அவளே துரத்திட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாஸ் சொல்லவும் நம்ம சோழனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. எப்படியாவது நம்ம அடித்து போட்டு தப்பிச்சு போயிடணும், அதுவும் இல்லாமல் பணத்தையும் நம்ம கொண்டு போகணும். அப்போ தான் நிலா முன்னாடி நம்ம நம்ம நல்லவங்க, இவங்க எல்லாரும் கெட்டவங்கன்றதை நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அத்தனை ரவுடிங்க இருக்காங்க, கையெல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. இவங்க கிட்டேருந்து எப்படி நம்ம சோழன் தப்பிக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போது தாஸ் வந்து அந்த ரவுடிங்க கிட்ட பேசுகிறாங்க. டேய், இந்த சோழனோட ஃபோனெல்லாம் வாங்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு பண்ணிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே அந்த ரவுடிங்க டேய் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட மிரட்டவும் சோழன் வந்து என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பல்லார்னு ஒரு அறையை விட்டு ஃபோனை வாங்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தாஸ் வந்து நிலா முன்னாடி போயிட்டு நல்லவன் மாதிரியே நடிக்கிறாங்க. உடனே அப்பா கிட்ட சொல்ற, அதாவது மனோகர் கிட்ட சொல்கிறாங்க, அப்பா இன்னுமே சோழன் வந்து நம்ம சொன்ன இடத்துக்கு போக காணோம் போல், ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, இன்னுமே பணமும் நகையும் வந்து சேரலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வாட்டி நீங்கள் சோழனுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்க முடியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் வந்து கேட்கவும் உடனே மனோகர் இருந்துட்டு, என்னம்மா நிலா ஏன் இன்னுமே மாப்பிள்ளை போல், சரி நான் மாப்பிள்ளைக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. திரும்பவும் நிலாவை பண்ண சொல்கிறாங்க, சுவிட்ச் ஆஃப்னு தான்ப்பா வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே தாஸ் இருந்துட்டு, என்ன சுவிட்ச் ஆப்பா, பணமும் நம்ம சொன்ன இடத்துக்கு போய் சேரல, அதுவும் இல்லாமல் இந்த சோளம் போயிட்டு ரொம்ப நேரம் ஆகுது, அப்போது பணம் பணத்தையும் நகையையும் திருடிட்டு அந்த சோளம் ஓடி போயிட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் சொல்லவும் நிலா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருண்ணே, சோளம் மேலே அப்படியெல்லாம் அபாட்டமாக பழியை சுமத்தாதீங்க, கண்டிப்பாக அவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டார், அவர் மற்றவங்க காசுக்கு எப்போவுமே அலைஞ்சதெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கண்டிப்பாக அவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஏதோ ஒரு இஷ்யூவாக இருக்கலாம், ஒரு வேளை ஃபோனில் சுவிட்ச் ஆஃப், அதாவது சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும், இல்லை டிராஃபிக் ஜாமாக இருக்கும், ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கும், அதனால தான் போய் சேரல, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணுவோம், அவர் கண்டிப்பாக பணத்தையும் நகையும் கொடுத்துட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்பவே நம்பிக்கையாக சொல்கிறாங்க. இங்கே தாசும் மனோகரும், ஆமாம் அவன்லாம் வரவே முடியாது, அவன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு இருக்க அந்த டிரைவர் பையன் மேலே, பிச்சைக்கார பையன், ஐயோப்பா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சகிச்சிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி எங்கள் மனோகர் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒன் ஹவர் ஆகுது, டூ ஹவர் ஆகுது, நம்ம நிலாவுமே சோழன் வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சோழன் வந்த பாடே இல்லை. இன்னொரு சைடு சோழன் வந்து அந்த ரவுடிங் கிட்டேருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் முடியல. இங்கே நம்ம சோழனுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, நிலா நம்மளை தப்பாக நினச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மனோகர் இருந்துட்டு, என்னம்மா போயிட்டு ஒரு நாலஞ்சு மணி நேரமாச்சும் ஆகும், இன்னமும் பணமும் போய் சேரல, அந்த சோழனும் வீட்டுக்கும் வரல, அந்த பணத்தையும் எடுத்துன்னு போய் கொடுக்கல, அப்போது என்னம்மா அர்த்தம்? அந்த சோழன் பணத்தெல்லாம் திருடிக்கிட்டு போயிட்டான் போல, கட்டின பொண்டாட்டி கூட முக்கியம் இல்லை, பணம் தான், பணம் காசு தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிட்டான், அதனால தான் அந்த மாதிரி பிச்சைக்கார பசங்களெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பத்து கிடைச்சாவே கீழே ரோட்டில் விழுந்திருந்தாவே எடுத்துக்கின்னு கண் காணாத இடத்துக்கு ஓடி போயிடுவாங்க, அந்த மாதிரி பயலுங்க அவங்க, அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி உன் வாழ்க்கை நாசம் பண்ணிக்கிட்டியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிலாவுக்குமே இருக்க இருக்க சோழன் மேலே சந்தேகம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா ஃபோனும் பண்ணல, நம்ம சோ சோழன் சோழங்கிட்டேருந்து எந்த ஒரு இன்ஃபார்ம் அதாவது ஃபோன் எதுவுமே வரல, பணமும் போய் சேர்ந்த பாடில்ல. ஒரு வேளை சோழன் அப்படி பண்ணியிருப்பாரோ, வீட்லேயே சேரன் அண்ணன் காசை வே செலவழிப்பார், ஒரு ரூபா செலவு பண்ணுறதுக்கு மனசு வராது, ஒரு வேளை அப்படி திருடிட்டு இது போயிட்டுருப்பாரோ அப்படின்ற மாதிரி இங்கே நிலா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் ஆகுது. மறுநாளுமே இங்கே சோழன் வந்த பாடு இல்லை. நிலாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. இங்கே நம்ம சேரன் வந்து அப்போ தான் நம்ம நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னம்மா நிலா, சோழனுக்கு ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது, ஏன் அவன் ஃபோன் எடுக்க மாட்டேன்றான், இருந்தால் கூட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சோழன் வந்து நேற்று போனது இன்னுமே வரலன்ற விஷயத்த எதுவுமே நம்ம நிலா வந்து சொல்லவே சொல்லலை. ஏன்னா சேரன் வந்து ரொம்பவே மனசு கஷ்டப்படுவாங்க அப்படின்றதுக்காக அவர் வெளியே போயிருக்காரு, நான் அப்புறம் பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போது இவர் வீட்டுக்குமே போகல, அப்போது பணத்தை எடுத்துகிட்டு எங்கே தான் போயிருப்பார் அப்படின்ற மாதிரி சோ நம்ம நிலா வந்து சோழனை பற்றி ரொம்பவே தப்பாக நினச்சிக்கிறாங்க. இப்போது தாசும் மனோகரும் வராங்க. என்ன நிலா பாத்தியா, ரெண்டு நாள் ஆக போகுது, இன்னுமே அந்த சோழன் பையன் வரவே இல்லை, பணத்தையும் கொடுக்கல, அப்போது உனக்கே தெரியணும், இதிலேருந்து உனக்கு என்ன புரிஞ்சிருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்கவும் எங்கள் நிலாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியே ரொம்பவே தயங்கிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே மதி வந்து, அங்கிள் இந்த சோழன் ரொம்ப ரொம்ப கெட்டவராக இருக்கார், இதுக்கப்புறமும் நான் எல்லா உண்மையும் மறைச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் இல்லை, இனிமேல் நிலாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுனால தான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்லலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, அண்ணி வேண்டாம் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு நிலா, நீ சும்மா இரு, அப்படி ஒரு திருட்டு பையன் கூட நீ எப்படி வாழ முடியும், அப்படியே வாழணும்னு என்ன அவசியம் இருக்குது, அதான் உங்களுக்குள்ள இன்னுமே நடக்கலைல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே மனோகருக்கு தாசுக்கு இங்கே தேன்மொழிக்கு எதுவுமே புரியல. என்னம்மா சொல்கிற, எதுவாக இருந்தாலும் புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் மதி வந்து எல்லா உண்மையுமே சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது வந்து அங்கிள், நான் ஒரு டைம் நிலாவை பார்த்து பேசினேன், நிலா வந்து நடந்த எல்லாத்தையுமே சொன்னான், டிரைவு அதாவது அந்த சோழனும் நிலாவும் உண்மையாகவே லவ் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் மனோகர் பயங்கர ஷாக்கிங் ஆகுறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, அண்ணி ப்ளீஸ் அண்ணி சொல்லவே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. இருந்தாலுமே எங்கள் மத்தி இருந்துட்டு சோழனை வந்து தப்பாக நினச்சிக்கிட்டாங்க இல்லையா, திருடன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இனிமேல் இதை மறைச்சி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணல, நீங்கள் சூர்யாவை கட்டாயப்படுத்தி நிலாவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்க, உங்ககிட்டயுமே எத்தனையோ டைம் நிலா வந்து எனக்கு கல்யாணம் வேணான்ற மாதிரி சொல்லியிருந்தா, ஆனால் நீங்கள் யாருமே கேட்காததுனால தான் நிலா எங்கேயாவது ஊரை விட்டு ஊர் போகணும் அப்படின்றதுக்காக சோழன்கிட்ட ஹெல்ப் கேட்டது. சோழனும் நிலாவும் ஒன்றா போகிறத பார்த்துட்டு நம்ம எல்லாரும் தான் தப்பாக நினச்சிக்கிட்டோம் அவங்க லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. அவ்வளோதான் நடந்ததே, அது ஒரு சும்மா கல்யாணம் பொம்மை கல்யாணன்ற மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிட்டாங்க, இது உண்மையான கல்யாணமே இல்லை அங்கிள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் மனோகர் இருந்துட்டு என்னம்மா மதி உண்மையாவா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் அங்கிள் எனக்கே நிலா தான் சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம மனோகர் இருந்துட்டு நிலா மதி சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம நிலா இருந்துட்டு இனிமேல் உண்மையை மறைக்கவும் முடியாது, சோழனும் இப்படி ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாரே அப்படின்றதுக்காக எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. ஆமாப்பா அண்ணி சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நான் வந்து நான் நினச்ச மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போகணும், எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, முக்கியமாக அந்த சூர்யாவை அந்த கிறுக்கு மண்டையான சைக்கோவை அந்த சைக்கோவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே தாஸ் இருந்துட்டு இவ்வளோ நடந்திருக்கா, இனிமே எதுக்காக நீ அந்த வீட்டில் இருக்கணும், அந்த சோழன் பையன் கூட நீ எதுக்காக ஒன்றா இருக்கணும், அதான் கல்யாணமே நடக்கலைல்ல, இனிமேல் இந்த வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம நிலா இருந்துட்டு இல்லை இல்லை இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், அப்படி இருந்தேன் அப்படின்னா ஏதாவது நீங்கள் கல்யாண பேச்சு எடுத்துக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் மனோகர் இருந்துட்டு இங்கே பாருமா நிலா, உன்னை அறியாமல் எதுவுமே நாங்கள் செய்ய மாட்டோம், உன்னுடைய விருப்பம் தான் எல்லாமே, நீ வேலைக்கு போகணும்னு நினைக்கிறியா வேலைக்கு போ, எல்லாமே உன் விருப்பப்படிதாம்மா, நீ இந்த வீட்டிலே இருமா, இனிமேல் நீ அங்கே போக தேவையில்லை அப்படின்ற மாதிரி மனோகர் சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நிலா வந்து சேரன் குடும்பத்தை பற்றி நினச்சி பார்க்குறாங்க. சோழன் தான் இப்படி பண்ணிட்டாரு, சேரன் பல்லவன் இவங்க எல்லாருமே நான் இல்லாமல் இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இனிமேல் என்ன நடக்கும், நிலா இனி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.